தமிழகத்தை சேர்ந்த மிக பிரபலமான ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு முதலமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை பேசியிருக்கிறாரு. நாங்கள் பனங்காட்டு நரிகள் எந்த சலசலப்புக்கும் அஞ்ச மாட்டோம்னு சொல்லிட்டு. அது என்ன பனங்காட்டு நரிகள்? நரிகள் அப்படிங்கிறது காட்டில் தானே இருக்கும். நம்மளுக்கு தெரிஞ்சு குளநரி கேள்விப்பட்டிருக்கிறோம். அது என்ன பனங்காட்டு நரி? நரி அப்படிங்கிறது காட்டுக்குள்ளே தானே இருக்கும். இவர் ஏதோ தப்பாக சொல்கிறாருன்னு சொல்லி யோசிச்சு தொலைவி பார்க்கும் பொழுது தான் ஒரு முக்கியமான விஷயம் தெரிய வருகிறது. நரிகள் அப்படிங்கிறது விவசாய நிலங்களில் தான் ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்துட்டு இருந்துச்சு. விவசாய நிலத்தில் வாழ்ந்துட்டு இருந்த நரிகளுக்கு மெயினான உணவாக என்ன இருந்துச்சு? மெயின் சோர்ஸ் ஆஃப் ஃபுட் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எலிகள், எலி எலி, சின்ன சின்ன பூச்சிகள், அப்புறமேட்டு பாம்பு, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நரிகள் வந்து சாப்பிடுமா. நரிகள் வேட்டையாடி சாப்பிடும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா விவசாய நிலத்தை மெயினாக நம்பி இருந்திருக்குது. இப்போ செடியில் சின்ன சின்ன பூச்சி வைக்கிறது இல்லையா, அந்த பூச்சியெல்லாம் சாப்பிடுமா. அதே மாதிரி எலி எது கிடைச்சாலும் சாப்பிடும், பூச்சி இனங்கள். அப்படி இருக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா உணவு சங்கிலியில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பூச்சிகளை சாப்பிடக்கூடிய ஒரு முக்கியமான இடம் அப்படிங்கிறது நரிகள்கிட்ட இருந்திருக்குது. காலப்போக்கில் விவசாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா மனுஷன் அதிகமான லாபம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறக்கூடிய ஒரு சின்ன ஒரு சுயநலத்துக்கோசரம் நிறையா கெமிக்கல் ப்ராடக்ட்ஸு இப்போ வந்து பார்த்திங்கன்னா பூச்சி வைக்காமல் இருக்கிறதுக்கோசரம், அந்த செடி மேலே பூச்சி தாக்காமல் இருக்கிறதுக்கோசரம் ஒரு மருந்து போடுறான் மனுஷன். அந்த மருந்து போடுறதுனால அந்த சின்ன சின்ன பூச்சிகளை மட்டும் சாப்பிட்றதையே அடிப்படையாக வச்சுருந்த எலிகள் அப்படிங்கிறது விவசாய நிலத்துல எண்ணிக்கை குறையுது. அப்படி இருக்கும் பொழுது பூச்சிகளையும் எலியும் சாப்பிட்றதையே அடிப்படையாக கொண்ட நரிகள் அப்படிங்கிறது அந்த இடத்துல வாழ தகுதி இல்லாத ஒரு இடமா மாறுது. பூச்சி இருந்துச்சுன்னா எலி இருக்கும், எலி இருந்துச்சுன்னா பாம்பு இருக்கும், இது மூணுமே இருந்துச்சுன்னா அந்த இடத்துல நரி இருக்கும். இதெல்லாம் வேட்டையாடி சாப்பிட்றதுக்கு. ஸோ இதெல்லாம் வேட்டையாடி திங்கிறதுக்கு உண்டான எந்த ஒரு வாய்ப்புமே இல்லாததுனால அந்த பூச்சிகள் அப்படிங்கிறதே இல்லை, எலிகளும் இல்லை, பாம்புகளும் இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நரிகளும் அந்த இடம் வாழ தகுதியற்ற ஒரு இடமா மாறிடுச்சு. ஒரு காலகட்டத்தில் மனுஷனுக்கு ரொம்பவே நெருங்கி பழகலைனாலுமே மனுஷனுடைய தொடர்புல இருந்த ஒரு விலங்குல முக்கியமான விலங்கு அப்படிங்கிறது இந்த பனங்காட்டு நரி. இந்த பனங்காட்டு நரி வந்து பார்த்தோம்னா இந்த பனங்காடு, பனைமரம் இருக்கக்கூடிய பகுதி, கரும்புகள் விளைச்சல் இருக்கக்கூடிய ஒரு பகுதி, சோளத்தட்டுலாம் போடுவாங்களே, இந்த இடத்துலலாம் மேக்ஸிமம் மெஜாரிட்டி இருக்குமா. பெரும்பாலும் மதுரை அதன் சுற்று வட்டார பகுதி, அது பக்கத்தில் இருக்கிற 2-3 டிஸ்ட்ரிக்டில் அதிகமான அளவில் காணப்பட்டிருக்குது 1980-90 காலகட்டங்களில். அப்படி இருந்த காலகட்டங்களில் மனுஷன் எப்போ இயற்கை முறை விவசாயத்திலேருந்து செயற்கை முறை விவசாயத்துக்கு மாறினானோ அப்போருந்தே டோட்டலாக அனைத்து விலங்குகளுமே தங்களுடைய வாழ்வாதாரத்தை மாற்றிக்கிட்டாங்க. விலங்குகள் அப்படிங்கிறத மாற்றிக்கிச்சு. இதுக்கு ஒரு சின்ன ஒரு கதை ஒன்று ஒரு நண்பர் ஒருத்தர் சொன்னார். மதுரை பக்கத்தில் 120 ஏக்கரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வயசான ஒரு பெரியவர் ஒருத்தர் வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருந்ததாகவும், இது வந்து கதை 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 கதை. ஒரு 120 வயசு பெரியவர் வந்து பார்த்தோம்னா ஒரு பெரியவர் இருக்கிறாரு. அவர் வந்து ஒரு 120 ஏக்கர் காடு வச்சிருக்கிறாரு. அந்த 120 ஏக்கர் காடுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை முறை விவசாயம் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கிறாரு. 120 ஏக்கருங்கிறது எவ்வளோ பெருசு. அதில் இவர் என்ன பண்ணிக்கிறாரு, பார்டரை பூரா என்ட்ரன்ஸில் சுற்றிலையும் பார்டர் பூரா பனைமரம் நட்டு வச்சிருக்கிறாரு. உள்ளாடி ஒரு பார்ட்டு தென்னை மரம், இன்னொரு பார்ட்டு வாழை மரம், இன்னொரு பார்ட்டு சோளம், இன்னொரு பார்ட்டு கரும்பு, இப்படி போட்டு மனுஷன் நல்லா செம்மையாக வாழ்ந்துருக்கிறாரு. இயற்கை முறை விவசாயத்தை மட்டுமே அடிப்படையாக வச்சு அவர் இருந்த வரைக்கும் வந்து பார்த்தோம்னா அவருடைய காட்டில் நரிகள் விளையாடும். அவரோட காடே நரிக்காடு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்போ ஒருத்தர் காடு வச்சுருக்கிறாங்க அப்படின்னா, இது வந்து சங்கரோட காடு, இது வந்து முருகனோட காடு, இது வந்து லட்சுமணன் காடு, இது வந்து ராவணன் காடுன்னு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு காடு பேர் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி வந்து பார்த்தோம்னா அவங்க வீட்டோட பேர், அவங்க காட்டோட பேர் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா நரிக்காடு அப்படிம்பாங்க ஒரு அடையாளமாக. அந்த நரிக்காட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா நரிகள் நிறையா உலாவிட்டு இருக்கும். நைட்டில் வந்து ஊள விடும், நைட்டில் ஊள விடும். பகலில் வந்து பார்த்திங்கன்னா சலசலன்னு ஓடும், ஒடியாரும். ரொம்ப ஒரு நார்மலான ஒரு வாழ்க்கையாக தான் அந்த நரிகள் அப்படிங்கிறத வாழ்ந்துட்டு இருந்துச்சு. இந்த பெரியவருக்கும் அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. தன்னோட காட்டில் நரி விளையாடுது அப்படிங்கிறது அவருக்கு ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமா இருந்திருக்குது, மனசுக்கு நிறைவாக இருந்திருக்குது. ஒரு குறிப்பிட்ட வருஷம் கழித்து அவர் யார் எப்போ அவர் வயசு எத்தனைன்னு கேட்டாலும் அவர் பிறந்த வருஷம் அவருக்கு தெரியாது. எப்போ யார் கேட்டாலும் எனக்கு 60 வயசு தான் ஆகுது, எனக்கு 60 வயசு தான் ஆகுதும்பாரு. 10 வருஷம் கழித்து கேட்டிங்கனாலும் அவர் 60 தான் ஆகுதும்பாரு. ஏன்னா அவர் பிறந்த வருஷம் அவருக்கு தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு குழந்தைத்தன்மையோட எல்லார்ட்டையும் பழகக்கூடிய ஒரு நபர். எனக்கு என்றும் 16 மார்க்கண்டேயனாட்டம் எப்பவுமே எனக்கு 16 வயசு தான் அப்படின்னு மார்க்கண்டேயன் சொல்கிற மாதிரி இந்த பெரியவர் எப்போ யார் கேட்டாலும் எனக்கு 60 வயசு தான் சொல்லுவார். அப்படி இருந்த பெரியவர் கொஞ்சம் வருஷங்கள் போன வாட்டி அவரோட எண்ணிக்கை காட்டில் நரிகளோட எண்ணிக்கை அப்படிங்கிறது அதிகமாகுது. அதிகமான வாட்டி ஒரு குறிப்பிட்ட நாட்கள் போன வாட்டி அவர் வயசாகி இறந்துட்டார். அவர் இறந்து போன வாட்டி அவருக்கு 2 பசங்க இருந்துருக்கிறாங்க. 2 பசங்களுமே காட்டை சரிப்பதியாக பிரித்து எடுத்துக்கிட்டாங்க. அண்ணனுக்கு 60 ஏக்கர், தம்பிக்கு 60 ஏக்கர். அண்ணன் என்ன பண்ணுறாரு, அவங்க அப்பா வாட்டமே இயற்கை முறை விவசாயம் அப்படிங்கிறது பண்ணுறாரு. தம்பி என்ன பண்ணுறாரு, அவங்க அண்ணன் பண்ணுற மாதிரி பண்ணக்கூடாது, நம்மளுக்கு அதிகப்படியான லாபம் வேணும்னு சொல்லிட்டு இயற்கை அல்லாத செயற்கை உரங்களை வாங்கி போட்டு விவசாயம் பண்ணுறாரு. அண்ணன் என்ன பண்ணுறாரு, அவங்க அப்பா என்னென்ன பயிர் பண்ணாரோ அதே தான் பயிர் பண்ணுறாரு. தம்பி அதே தான் பயிர் பண்ணுறாரு. அண்ணன் இயற்கை முறை விவசாயம், கெமிக்கல் எதையுமே யூஸ் பண்ண மாட்டார். தம்பி அனைத்து வகை கெமிக்கலுமே யூஸ் பண்ணுவார். ரசாயன உரங்கள்லாம் போட்டார். அண்ணன் வந்து ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒருக்கா, இப்போ இவர்கிட்ட 60 ஏக்கர், அவர்கிட்ட 60 ஏக்கர். இப்போ வந்து தம்பி வந்து ஒரு வருஷத்துக்கு லோடு ஏற்றும் போது 10 லாரி, ஓகே, ஒரு 10 லாரி இவர் லோடு ஏற்றுறாரு அப்படின்னா அவங்க அண்ணன் 4 லாரி தான் ஏற்றுவார். 10 லாரி கரும்பு அவங்க தம்பி ஏற்றினா அண்ணன் 4 லாரி கரும்பு தான் ஏற்றுவார். என்ன காரணம், இயற்கை முறை விவசாயத்தில் உற்பத்தி கம்மியாக அவருக்கு வந்திருக்குது. சரிசமமான அளவு, நியாயமான அளவு, மற்ற எந்த பூச்சிகளையோ மற்ற உயிர் ஜீவன்களையோ நரிகளையோ பாதிக்கக்கூடாதுன்னு சொல்லி இவர் ரொம்ப நியாயமாக நடந்துக்கிட்டாரு அண்ணன். தம்பி என்ன பண்ணுறாரு, எனக்கு பணம் தான் முக்கியம், காசு தான், காசு பணம் துட்டு மணி மணி மணின்னு சொல்லிட்டு தம்பி என்ன பண்ணுறாரு, செயற்கை உரங்களை போட்டு சம்பாதிக்கிறாரு. இப்போ வந்து பார்த்துட்டு இருக்கும் பொழுது அண்ணனை விட தம்பி கொஞ்ச நாள்லேயே நல்லா பணக்காரன் ஆயிடுறாரு. 60 ஏக்கர் அப்படிங்கிறதோட இவங்க அண்ணன் 60 ஏக்கரில் 3 வருஷம் 4 வருஷம் சம்பாதிக்கிறத இவங்க தம்பி என்ன பண்ணுறாரு, ஒரே வருஷத்தில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சம்பாரிச்சு டெவலப் ஆகிட்டு வர்றாரு. இவங்க அண்ணனை பொறுத்த வரைக்கும் தம்பி பணம் சம்பாரிச்சா சம்பாரிச்சிட்டு போகட்டும், அதை பற்றி நம்மளுக்கு ஒன்றும் கவலை கிடையாது, அவசியம் கிடையாது. நம்ம காடு இருக்குது, நம்ம காட்டில் 4 உயிர் நரி நம்மளை நம்பி இருக்குது, நம்ம இதுலேருந்து வர சாப்பாடு, இதுலேருந்து வர காசு நம்ம சாப்பிட்றதுக்கு இருக்குது, ஓரளவுக்கு இருக்குது, போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப அமைதியாக இருந்திருக்கிறாரு. அவங்க அப்பங்காலத்தில் 120 ஏக்கரில் வாழ்ந்துட்டு இருந்த நரிகளோட எண்ணிக்கை அப்படிங்கிறது அடுத்த தலைமுறையில் 60ல் பாதி 120ஆக மாறுது. இப்போ அந்த அண்ணன் இருக்கிறாரு, ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகள் அவருக்கும் வயசாகுது, அவரும் இறந்து போயிடுறாரு. இப்போ 60 ஏக்கர்களோட அந்த நரிகள் வாழ்ந்துட்டு இருந்துச்சு இல்லையா, இயற்கை முறை விவசாயத்தில் எலிகளை தின்னுக்கிட்டு, பூச்சிகளை தின்னுட்டு, பாம்புகளை தின்னுக்கிட்டு. இப்போ ஒரு காலகட்டத்தில் என்ன ஆகுது, இந்த செத்து போயிட்டார் அந்த பெரியவர், அவங்க அண்ணன், அதாவது அந்த பெரியவருடைய பெரிய பையன் இறந்து போயிட்டாரு. இப்போ வந்து இவரோட வாரிசுகள் என்ன பண்ணுறாங்க, அவங்களும் அந்த 60 ஏக்கரை ஆளு கொஞ்சமாக பிரிச்சுக்கிட்டு அவங்க தம்பி என்ன பண்ணாரோ, அவங்க சித்தப்பா என்ன பண்ணாரோ அதே மாதிரி செயற்கை முறை விவசாயத்துக்கு வந்துட்டாங்க. பூச்சிக்கொல்லிகள், ரசாயன உரங்கள்லாம் போட்டு என்ன பண்ணுறாங்க, செடியில் சின்ன சின்ன பூச்சி வரக்கூடாதுன்னு சொல்லி மருந்து கலந்து தெளிக்கிறாங்க. அப்படி இருக்கிறதுனால சின்ன சின்ன பூச்சிகள் உற்பத்தி ஆகலை, சின்ன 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 பூச்சிகளை நம்பி இருக்கக்கூடிய எலிகள் வரல, எலிகள் இல்லாதனால பாம்புகள் வரல, பாம்புகள் இல்லாதனால நரிகளுக்கு சாப்பிட உணவு இல்லை. அதன் காரணமாக அந்த இடத்துலயே வாழ தகுதி இல்லாமல் போயிடுச்சு நரிகளுக்கு. அதன் காரணமாக அந்த இடத்த விட்டு வேறு இடத்துக்கு நரிகள் ஓடிடுச்சு. இப்போ மனுஷன் வந்து தன்னுடைய சுயநலத்துக்கோசரம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்லையும் ஒரு மிகப்பெரிய ஒரு உணவு சங்கிலி அப்படிங்கிறது பாதிக்கப்படுகிறது. எண்ணிக்கையில் ரொம்ப ரொம்ப கம்மியாக போயிடுது இந்த நரிகளோட எண்ணிக்கை அப்படிங்கிறது. இதெல்லாம் காப்பாற்ற வேண்டிய ஒரு உயிரினமாக மாறிடுச்சு. இதை வந்து காப்பாற்ற முடியாத உயிரினமாக போனதுக்கு மனுஷன் மட்டும்தான் காரணம். இதுக்கு முன்னாடி வரைக்கும் இத்தனை தலைமுறைகளாக இத்தனை நூற்றாண்டுகளாக நம்ம கூட ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்த விலங்கு நம்மளோட சுயநலத்துக்கோசரம் நாம் என்ன பண்ணுறோம், உரம், செயற்கை உரம் போடுறோம். ஸோ அந்த சின்ன சின்ன பூச்சிகள் எல்லாமே இதை வாழ தகுதி இல்லாமல் போயிடுச்சு. இன்னும் ஒரு சில காலகட்டங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நாய்களை வச்சு, வேட்டை நாய்களை வச்சு அதை வேட்டையாடினாங்க கடிக்க விட்டு. அது மட்டும் இல்லாமல் அதோட எண்ணிக்கை குறைஞ்சதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னு சொல்லி கேட்டோம்னா, நாய்களுக்கு வரக்கூடிய ராபிஸு, டிஸ்டம்பர் போன்ற நோய்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நரிகளுக்கும் தாக்க ஆரம்பிச்சிச்சு. நரிகளுக்கும் தாக்க ஆரம்பித்த வாட்டி அவங்களும் நோய்க்கு தொற்று நோய் மாதிரி பரவி கூட்டம் கூட்டமாக டெத் ஆனுச்சு. அதுக்கப்புறமேட்டு இந்த மாதிரி சுற்றுப்புற சூழல் மாறியதன் காரணமாக நரிகள் வாழ தகுதியற்ற நிலமாக நம்ம மனிதர்கள் இருக்கக்கூடிய பகுதி அப்படிங்கிறது மாறிடுச்சு. நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் நாம் ரொம்ப அட்வான்ஸாக இருக்கிறோம்னு சொல்லிட்டு நம்ம கூட இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிர்களையும் நம்ம கொன்று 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 தான் நம்ம இது பண்ணிட்டு இருக்கிறோம். உதாரணத்துக்கு சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம இந்த காட்டில் கீழே சப்பரங்குழி போட்டு உக்காந்துட்டு இருந்த வரைக்கும் நம்ம கூட எல்லாருமே இருந்தாங்க. இந்த பெஞ்சு தயாரிக்கிறதுல ஒரு உயிரினம் வாழ்க்கை வாழ்வாதாரங்கிறது போயிருக்கும். இந்த சொக்கா தயாரிக்கிற தொழிற்சாலை பண்ணுறதுல ஒரு உயிரினத்தோட வாழ்வாதாரங்கிறது போயிருக்கும். இதான் இந்த போனர் இருக்குது, வீடியோ பிடிக்கிறோமே, இது தயாரிக்கிற இடத்துல ஒரு உயிரினத்தோட வாழ்வாதாரங்கிறது போயிருக்கும். இப்படி எல்லாரோட வாழ்வாதாரத்தையும் பறித்து பறித்து மனுஷ பசங்க வாழ்ந்துட்டு இருக்கிறோம், மனுஷங்க நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நம்மளுக்கு என்னைக்கு கடவுள் செக்கு வச்சுக்கிறான்னு தெரில மொத்த மனுஷங்களுக்கும். இதே மாதிரி வேற ஒரு உயிரினம் பூமியில் வந்து இறங்கலாம். அவங்க நாம் எப்படி இன்றைக்கி சின்ன சின்ன பூச்சிகளை ரொம்ப சாதாரணமாக நினைக்கிறோமோ அவங்களும் நம்மளை ஒரு நாள் சாதாரணமாக நினைப்பாங்க.